முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டார் தெய்வத்திற்கு கோவில் கட்டி முதன் முதலாக கும்பாபிஷேகம் நடத்தி வந்த கிராம மக்கள் வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே உள்ள ஆத்தங்கரைப்பட்டி கிராம மக்களின் இஷ்ட தெய்வமாகவும் நாட்டார் தெய்வமாகவும் ஸ்ரீ காட்டேரி அம்மன் விளங்கி வருகிறது. கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய அளவிலான கோவில் அமைத்து கிராம மக்கள் அம்மனை வழிபட்டு வந்தனர். இதனை அடுத்து கடந்த ஆண்டு அறநிலைத்துறையின் நிதி மற்றும் கிராம மக்கள் நிதியை கொண்டு குலதெய்வத்திற்கு புதியதாக கோவில் கட்டும் பணிகள் நடந்து வந்ததை அடுத்து முதன் முதலாக காட்டேரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி இரண்டு கால யாக சாலை பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு உயிர் உண்டாக்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசையுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று காவிரி ஆற்றில் எடுத்து வந்து பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் ஸ்ரீ காட்டேரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவரான காட்டேரி அம்மனுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் பரிமாறப்பட்டது. இக்கிராமத்தில் முதன் முதலாக கோவில் கட்டி பல ஆண்டுகளுக்கு பிறகு திருவிழா நடந்ததால் ஆத்தங்கரைப்பட்டி மற்றும் அதனை சுற்றி உள்ள கிராம மக்கள் மகிழ்ச்சியோடும் பக்தி பரவசத்தோடும் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.